சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் 6:45க்கெல்லாம் பாப்பா படிக்கிறதுக்கு உக்காந்துட்டா. எப்பவுமே டியூஷனு போயிட்டு வந்துடுவா. இன்றைக்கி அவளுக்கு டியூஷன் அவங்க மிஸ் லீவ் விட்டுட்டாங்க, அதனால டியூஷனு போகலை. உட்காரதுக்கு முன்னாடியே பாப்பாவுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வருது அப்படி சொல்லிட்டு டயர்டாக உட்காந்துட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போவே பாதி உசிறு போயிடுச்சு. ஏன்னா ஐயோ நம்மள்ட்ட இருந்தால் ரொம்ப அசால்ட்டாக இருப்பாங்க. டியூஷனு போயிட்டேன்னா நல்லா படிச்சுட்டு வருவாங்க, ஹோம்ஒர்க் எல்லாம் ஃபினிஷிங்காக பண்ணிட்டு வந்துடுவாங்க. பாப்பாவுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டு கிச்சனில் போய் சப்பாத்தி போட்டு சுண்டல் குழம்பு வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பாப்பா குட்டிக்கு ஊட்டியும் கொடுத்தாச்சு. அவளுக்கே ஞாபகம் இல்லை அவள் படிச்சுட்டு இருக்கும்போது எப்போ ஊட்டி கொடுத்தேன் அப்படின்னு. ஒரு விதமாக எல்லாம் படித்து முடிச்சுட்டு தமிழ் வேறு பாப்பா படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே விளக்கு சாமிக்கு விளக்கெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுறதுக்குள்ளே பாப்பா முடிச்சிட்டான். அப்படியே அவளை கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அவ்வளோதான், பாப்பா படுக்க போயிட்டாங்க. புக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லிட்டு டைரியில் சைன் எல்லாம் பண்ணுங்கம்மா சொல்லிட்டு அவள் படுக்க போயிட்டாங்க மேடம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.